உங்க தங்கச்சி கிட்ட சொல்லி வைங்க, நான் அடிச்சேங்கிற விஷயத்த அவ கோர்ட்ல சொன்னானா நான் அவ மேல ஏதாச்சும் பழி போடுவேன்னு உன்கிட்ட சொன்னானா? ஏன ஒருவேளை அவன் உன்கிட்ட அந்த மாதிரி ஏதாவது சொல்லிருந்தானா நீ என்ன பண்ணிருக்கணும்? அவன் சட்டைய புடிச்சு நீ எப்படிடா என் தங்கச்சி மேல வீண் பழி போடுவேன்னு சண்டை போட்டிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க.
ஆனந்தி, அவர் என்ன செய்வார்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதான நானும் சொல்றேன், அவன் எப்போ என்ன செய்வான்னே யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்லாத ஒருத்தன் கிட்ட வாழவே முடியாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த விவாகரத்து முடிவையே எடுத்திருக்கேன். அதனால எனக்கு என்ன வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். நீ தயவு செஞ்சு விட்டுருன.